விஜய்க்கு எதிராக இருக்கும் அஜித் ரசிகர்கள் அதிமுகவுக்கு ஆதரவு. எடப்பாடியுடன் அஜித் இருக்கும் புகைப்படங்களால் திடீர் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் மேலும் சில புதிய கட்சிகளை இணைக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் விஜயை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர எடப்பாடி தரப்பு கடுமையான முயற்சி எடுத்தது. அப்போது தேர்தல் நெருங்கும் போது பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறியிருந்தார் விஜய். அதனால்தான் கரூர் சம்பவத்தின் போது விஜய்க்கு ஆதரவாக சட்டசபையிலேயே பெரிய அளவில் குரல் கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தேர்தல் அறிவிக்கப்படும் நேரத்தில் நானே ராஜாவாக போகிறேன் என்கிற பாணியில் விஜயை எங்களது முதலமைச்சர் வேட்பாளர், அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் வந்து இணைந்து கொள்ளலாம் என்று அந்த கட்சியினர் அறிவித்தார்கள். இதனால் கடும் அப்செட் ஆகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் அடுத்தபடியாக பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் போன்ற கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்கிற முயற்சியில் அதிமுக மட்டுமின்றி பாஜகவும் ஈடுபட்டுள்ளது. அதோடு நாமக்கல்லில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அந்த கூட்டத்தில் தவெக கொடி ஒன்று திடீரென்று பறந்தது. அதை பார்த்து உற்சாகமான எடப்பாடி, இதோ பாருங்கள் கொடி பறக்கிறது, கூட்டணிக்காக பிள்ளையார் சுழியை போட்டுவிட்டார்கள் என்றெல்லாம் கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது தவெக தங்களது கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பது முடிவாகிவிட்ட நிலையில் விஜய்க்கும் அவரது ரசிகர்களுக்கும் எதிராக இருக்கும் அஜித் ரசிகர்கள் தற்போது அதிமுக பக்கம் திரும்பி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வரும் பகுதிகளில் அஜித் ரசிகர்கள் அதிமுகவில் இணைந்து வருவதோடு அஜித்தும் எடப்பாடி பழனிசாமியும் இருப்பது போன்ற போட்டோக்களை அவருக்கு பரிசாகவும் கொடுத்து வருகிறார்கள். இதன் மூலம் விஜய்க்கு எதிராக இருக்கும் அஜித் ரசிகர்கள் எல்லாம் தற்போது அதிமுக பக்கம் திரும்பி இருப்பது தெரிய வந்துள்ளது. அதனால் இதை பயன்படுத்திக் கொள்ளும் முயற்சியாக அஜித் ரசிகர்களை அதிமுகவில் இணைத்து அவர்களுக்கு அவர்களது பகுதிகளிலேயே பொறுப்புகளை கொடுத்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் வருவதற்குள் தமிழ்நாடு முழுக்க உள்ள அஜித் ரசிகர்களை அதிமுகவிற்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று கட்சியினருக்கு அவர் உத்தரவிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அஜித் குமாரை பொறுத்தவரை அரசியலில் ஆர்வம் இல்லாதவர். தனது ரசிகர்களையும் நீங்கள் விரும்பும் கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று கூறிவிடுவார். அதனால் அவர் எக்காலத்திலும் எந்த கட்சிக்கும் நேரடியாக ஆதரவு தெரிவிக்க மாட்டார் என்றாலும் விஜய்க்கும் அவரது ரசிகர்களுக்கும் எதிராக இருக்கும் அஜித் ரசிகர்களை அதிமுக பக்கம் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று அக்கட்சியினர் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்த செய்தி. கரூர் சம்பவத்தில் எதிர்பாராத திருப்பம். விஜயை சுற்றி வளைக்கும் delhi C B I. தவெகவுக்கு ஆதரவாக களமிறங்கிய ராகுலின் வலதுகரம். கரூர் சம்பவத்தில் C B I விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தை நாடியது. குறிப்பாக திமுக அரசு விசாரித்தால் இந்த விவகாரத்தில் அரசியல் ரீதியாக எங்களை பழிவாங்க நினைப்பார்கள் என்றும் மனுவில் தெரிவித்திருந்தார்கள். அதையடுத்து சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஏற்று ஓய்வு பெற்ற நீதிபதி ajay rasthogi தலைமையிலான C B I குழுவை விசாரணைக்கு இறக்கிவிட்டார்கள். இப்படி தமிழக அரசு நியமித்த விசாரணை குழுவை வெளியேற்றிவிட்டு C B I விசாரணைக்கு இறக்கிவிட்டதால் மிகப்பெரிய நெருக்கடியிலிருந்து நாம் தப்பித்தோம் என்று எதிர்பார்த்தார் விஜய்.
ஆனால் இதுவரை கரூரில் உள்ள பொதுமக்களிடத்தில் விசாரணை நடத்திய CBI அதிகாரிகள் அதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் ஆகியோரை கரூருக்கு அழைத்து பத்து மணி நேரம் விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில் தற்போது அவர்களை delhi CBI அலுவலகத்திற்கு வருமாறு சம்மன் அனுப்பியுள்ளார்கள். அந்த அடிப்படையில் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று இந்த நான்கு பேரும் delhi CBI தலைமை அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளார்கள். குறிப்பாக இந்த நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு சம்பவத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நாட்டை உலுக்கிய அதிர்ச்சிகரமான வழக்குகளின் பட்டியலில் வைத்து CBI விசாரிப்பதாக கூறப்படுகிறது. அதனால் இதுவரை சத்தமில்லாமல் விசாரித்து வந்தவர்கள் தற்போது கூடுதல் அழுத்தம் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். இப்படி CBI விசாரணை திடீரென்று சீரியஸ் ஆனதை பார்த்து விஜய் கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறாராம். இது குறித்த தகவலை காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi இடத்தில் அவர் சொன்னதை அடுத்து, நீங்கள் தைரியமாக இருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அவருக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ளாராம். அதனால் தற்போது rakhul காந்தியின் வலதுகரமாக இருக்கும் முன்னாள் எஸ்பிஜி அதிகாரி ஒருவர் விஜயை சந்தித்துள்ளாராம். அடுத்து உங்களை CBI விசாரணைக்கு அழைத்தால் எப்படி எப்படி பேச வேண்டும், என்னென்ன ஆதாரங்களை கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளாராம். அதோடு ஆளும் திமுகவுக்கு எதிராக எப்படிப்பட்ட ஆதாரங்களை விசாரணையில் கொடுக்க வேண்டும் என்றும் rakhul காந்தியின் வலதுகரமான அந்த எஸ்பிஜி அதிகாரி விஜயிடத்தில் தெரிவித்துள்ளாராம். இது எல்லாமே rakhul காந்தியின் உத்தரவின் பெயரிலேயே நடக்கிறதாம். ஆனால் இப்படி விஜய்க்கு முழு ஆதரவாக rakhul gandhi இறங்கி இருப்பது திமுக வட்டாரத்தை அதிர வைத்திருக்கிறது. நம்முடைய கூட்டணியில் இருக்கும் rakhul gandhi நமக்கு எதிராக அரசியல் செய்யும் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாரே என்று திமுக சீனியர் புள்ளிகளிடம் சொல்லி புலம்பியுள்ளாராம் ஸ்டாலின். அதோடு காங்கிரஸ் கட்சிக்கு குறைவான தொகுதி மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு போன்ற விவகாரங்களில் திமுக இப்போது வரை காங்கிரஸ்க்கு பிடிகொடுக்காமல் இருப்பதினால்தான் கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு செல்ல ராகுல் தயாராகி வருகிறார் என்கிற அச்சத்தையும் மு க ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தியுள்ளதாம். அந்த அளவுக்கு rakhul gandhi விஜய் விவகாரத்தில் வெளிப்படையாகவே அவருக்கு உதவி செய்ய தொடங்கிவிட்டார். இப்படிதான் கரூர் சம்பவம் நடந்தபோது கூட அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று ஸ்டாலினை கேட்டுக்கொண்டாராம் rakhul gandhi. அதனால் தற்போது காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையிலான விரிசல் அதிகரித்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் காங்கிரசுக்கும் இடையிலான நெருக்கம் அதிகரித்திருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் இதுவரை கரூரில் முகாமிட்டுள்ள CBI அதிகாரிகளை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளிடத்தில் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்போது delhi க்கு அழைத்திருப்பதால் விஜய்க்கு பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்க போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டதால் தான் rakhul gandhi இதற்குள் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாஜகவை தங்களது கொள்கை எதிரி என்று கூறி வரும் விஜய் அவர்களுடன் கூட்டணிக்கு செல்லவும் மறுத்துவிட்டு தற்போது காங்கிரசுடன் கூட்டணிக்கு வர தயாராகிவிட்டதால் அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் rakhul gandhi இந்த விவகாரத்தில் களமிறங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி விஜயை காப்பாற்ற rakhul gandhi களமிறங்கி இருப்பதால் பாஜக மட்டுமின்றி திமுகவும் rakhul காந்திக்கு எதிராக திரும்பி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி.
O P S T T V Dhinakaran தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வருகிறார்களா? செங்கோட்டையன் வெளியிட்ட தகவல். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக O P S, T T V Dhinakaran ஆகியோர் அறிவித்த போது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று டெல்லிக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார் செங்கோட்டையன். அதையடுத்து அதற்கான முயற்சியில் தான் இறங்கப் போவதாகவும் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்தார். என்றாலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை கூட்டணியில் சேர்க்க மாட்டேன், அவர்கள் எனக்கு எதிராக வேலை செய்வார்கள் என்று தொடர்ந்து அடம் பிடித்து வருகிறார். இதன் காரணமாகவே O P S, T T V Dhinakaran ஆகியோரை கூட்டணிக்கு கொண்டு வர அண்ணாமலை நடத்திய பேச்சுவார்த்தை எதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதோடு தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு வெற்றியே கிடைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை என்கிற ரேஞ்சுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுவதாகவும் கூறுகிறார்கள். அதனால் இதுவரை ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க அமித்ஷா முயற்சி எடுப்பாரோ என்று எதிர்பார்த்திருந்த அவர்கள் இருவரும் அதற்கான வாய்ப்புகள் என்பது தெரிந்ததும் இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு தயாராகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நேற்று அது குறித்து செங்கோட்டையனிடத்தில் மீடியாக்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் பொங்கலுக்கு முன்பே தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைவார்கள். அவர்கள் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறோம் என்கிற பட்டியலையும் கொடுத்து விட்டார்கள். அதனால் இன்னும் சில தினங்களில் அவர்களுக்கான தொகுதி பட்டியலும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொங்கலுக்கு முன்னதாகவே அவர்களை தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைத்து விடுவோம் என்று தெரிவித்துள்ளார் செங்கோட்டையன். இதன் மூலம் ஓ பி எஸும் டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வாய்ப்பில்லை என்பது தெரிய வந்துள்ளது.